வாசலை தருவார். ஹல்லேலூயா. எங்களுடைய எல்லா காரியங்களிலும் காரியங்கள் மாறுதலாய், அதாவது ஆசீர்வாதமான மாறுதலாய், அநேகர் எதிர்பார்க்கிற வண்ணமாய், எதிர்மறையாக அல்ல, இல்லது அவைகள் அழிவுக்கு ஏதுவானவைகள் அல்ல, இல்லைன்னா அவைகள் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல. காரியங்கள் மாறுதலாய் முடியும். எத்தனை பேர் நம்ம அஹ், ஸ்தோத்திரங்களை செய்ய போகிறோம்? எங்களுடைய வாழ்க்கையில இந்த காலை பொழுதுல ஆண்டவரை ஆராதிக்கிற வேளையில நாங்கள் எதிர்நோக்கி உள்ள ஆ- ஆவிக்குரிய காரியங்களானாலும், அபிஷேகத்துக்குள்ள காரியங்களானாலும், உலகத்துக்கு அடுத்த காரியங்களானாலும் நிச்சயமாகவே மாறுதலாய் முடியும். எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவருக்கு தோத்திரங்களை துதிகளை சொல்லுவோமா? ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஆலயமாய் ஊழியமாய் ப- ஆண்டவரே இந்த ஆன்லைன்ல பார்க்கிற விசுவாசிகளோடு இணைந்து ஆண்டவரை துதிக்கிறோம். நிச்சயமாகவே ஆண்டவர் எங்களுக்கு காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவீராக. நிச்சயம்.